இட்லி தோசைக்கு ஹெல்த்தியான ஒரு சட்னி ரெசிபி கேரட் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இந்த கேரட் சட்னி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய் அண்ட் பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு, 2 கட் பண்ண பெரிய வெங்காயம், கேரட் சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கினதும் சின்ன துண்டு புளி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா அதில் கொஞ்சமாக துருவுன தேங்காய், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு வதக்கிட்டு சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச சட்னியை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். கடாயில் ஆயில், கடுகுளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து ஊற்றிட்டா சட்னி சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ தக்காளி ரேட்டு ரொம்பவே கூடிருச்சு. அதனால இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அப்படியே சுட சுட இட்லி இல்லைன்னா தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால 8 to 9 ஓரையில் வெற்றிலை தீபம் போடணும். அதனால ஈவினிங் போலயே சட்னி ரெடி பண்ணிட்டேன். அப்போ தான் நைட்டு வெற்றிலை தீபம் போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். 9 மணிக்கு அப்புறம் சட்னி அரைச்சோன்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால தான் அரைச்சி வச்சுட்டேன். இன்றைக்கி முருகனுக்கு நெய்வேத்தியத்துக்கு பாசிப்பருப்பு பாயாசம் தான் செஞ்சுருந்தேன்.